பா.ஜ.க-வில் இணைந்த சாட்டை துரைமுருகன், இது குறித்து தான் இந்த காணொலியில நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளராக இருக்க சாட்டை துரைமுருகன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகுவதாக ஒரு தகவல்கள் வெளிவந்திருக்கு. அதற்கான காரணம், அவருடைய அனைத்து சமூக வலைதள பக்கத்தில் இருந்தும் அவருடைய பொறுப்பான கொள்கை பரப்பு செயலாளருங்கிறத அவர் எடிட் பண்ணி எடுத்ததாகவும், அது மட்டும் இல்லாம அண்ணன் சீமானோட இருந்த அந்த புகைப்படத்தை அவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய அந்த சுய விவர படத்திலிருந்து மாற்றியதாகவும், அதுவும் அவர் மாற்றிய சுய விவர படம் அவர் வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷமா கைவிரித்து இனி நான் வந்து கட்டவிழ்த்து விடப்பட்ட காலைங்கிற மாதிரி ரொம்ப மகிழ்வா இருக்கிற மாதிரியான ஒரு புகைப்படத்தை வைக்கிறார். அதற்கான காரணம், இதுவரைக்கும் கட்சி ரீதியாக இயங்கிய நான் இனி கட்சி ரீதியாக இல்லாமல் சுயமாக இயங்க போகிறேன். அதற்கு அண்ணன் seeman அவர்கள் வெளியிட்ட அறிக்கை முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அந்த அறிக்கை சாட்டை அந்த வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சியின் கருத்துக்கும் சம்பந்தம் கிடையாது. சாட்டையில் வருகிற அனைத்து கருத்துக்கும் சாட்டை துரைமுருகன் அவர்கள் தான் பொறுப்பு. நாம் தமிழர் கட்சியின் தலைமையிலிருந்து வருவதுதான் சீமானின் பொறுப்பும் நாம் தமிழர் கட்சியின் தலைமையின் முடிவும் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துவதற்காகத்தான் அந்த அறிக்கை. ஆனால் அறிக்கையை தவறாக புரிந்து கொண்டு நாம் தமிழர் கட்சியை விட்டு துரைமுருகன் விலகிவிட்டார் எனவும், சாட்டை துரைமுருகன் மாற்றிய சுயவிவரப்படமா காரணமாக வைத்துக் கொண்ட அனைத்து ஊடகங்களும் அவர் கட்சியை விட்டு விலகிவிட்டார். இன்னும் கூடுதலாக சென்று அவர் ஒரு காணொலியில் வந்து பாத்தீங்கன்னா நயினார் நாகேந்திரனை பெருமையாக பேசியிருக்கிறார். அதனால் அவர் பாஜகவில் இணைவதற்கான அனைத்து திட்டத்தையும் போட்டு ஏற்கனவே வைத்துள்ள இப்போ அவர் அதில் போய் இணைய போகிறார் அப்படிங்கிற செய்திகள் பல வகையாக பரவுவதை பார்க்க முடிகிறது. அதற்கான ஒற்றை பதிலை இன்றைய தினம் சாட்டை துரைமுருகன் அவர்கள் தெரிவு செய்துவிட்டார். இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த புகைப்படம் தற்போது சாட்டை துரைமுருகன் அவரது சுயவிவர படமாக மாற்றியிருக்கிறார். ஒரு இரண்டு நாளுக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாங்கிற வெறும் ஒரு நக்கல் நையாண்டிக்காக இந்த வேலையை சாட்டை துரைமுருகன் செய்திருக்கிறார் என்பது நமக்கு தெளிவாக புரிகிறது. ஒரு சுயவிவரப்படம் மாற்றுவதன் மூலமாகவே அவர் நாம் தமிழர் கட்சி விலகிவிட்டார் எனவும், அண்ணன் seeman அவரிடமிருந்து அறிக்கை வரவில்லை, நாம் தமிழர் கட்சி உறவுகள் யாரும் பதிவு செய்யவில்லை, ஆனால் அனைத்து ஊடகங்களும் இதை பதிவு செய்கிறது என்றால் நாம் தமிழர் கட்சியை அவர்கள் உற்று நோக்கி கொண்டே இருக்கிறார்கள் என்பது இதன் மூலியமாக தெளிவு பெறுகிறது.